ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெத்திலி மீன் தோரன் வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். முதல்ல நெத்திலி மீனை முள் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதும் ஜீரகம், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு பல்லாரி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இது இந்த டைமில் கொஞ்சம் உப்பு சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை, சேர்த்து வதக்குங்க, சீக்கிரமாக வதங்கிரும். அப்புறமா கழுவி வச்சுருக்கிற மீனை ஆட் பண்ணி கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து மூடி போட்டு வேக விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததும் அரைக்கிறதுக்காக ஒரு அரை கப் தேங்காய், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி, வெள்ளைப்பூடு நாலு பல் இவ்வளோ சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதையும் இந்த கரை இந்த மிக்சர் கூட சேர்த்து கிண்டி விட்டுருங்க. உடையாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கருவேப்பிலை தூவி இறக்குங்க. சூப்பரான சுவையான நெத்திலி மீன் தோரன் ரெடி. என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.